என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், தசமி திதி. இன்று மாலை மூணு மணி மூணு நிமிஷம் வரை நமக்கு அவிட்ட நட்சத்திரம், அதன் பிறகு சதய நட்சத்திரம் ஆரம்பம். இன்று நேத்திரம் இரண்டு கண்கள். ஜீவன் இன்று பிற்பகல் ரெண்டு நாற்பது வரை அறவாழ்க்கை, அதன் பிறகு உயிரற்றவை. இன்று சுபமுகூர்த்த சுக்கிரவாரத்தில் சுபகாரியம் செய்வதற்கு ஒரு நல்ல நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் தசமி திதியாகவும் இருப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நூறு சதவீதம் வெற்றி பெறும். இன்று பிற்பகல் நமக்கு மூணு மூணு வரை நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரம் இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதன் பிறகு சதய நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. இந்த சதய நட்சத்திரம் இருக்கும்போது மாலை நேர வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சால் ராகு கேதுவுடைய அருளாசி கிடைக்கும். ராகு கேது உங்க ஜாதகத்துல தோஷமா இருக்கு, ராகு கேது திசை நடந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த சுக்கிர பகவான் ஓரை அப்படிங்கிறது காலையில ஒரு முறை போயிருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ லேட்டாக தானே போடுறோம். அதனால பகல் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக சுக்கிர ஓரை வரும். இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக ஒரு சுக்கிர ஓரை வருங்க. இரவு நேர வழிபாடு நம்ம அடிக்கடி வீடியோவில் சொல்கிறதா, எட்டு டு ஒம்பது உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சுக்கிறோங்க. டைமண்ட் கற்கண்டு வாங்கி வச்சுக்கிறோங்க. இந்த டைமண்ட் கற்கண்டில் அஞ்சு டைமண்ட் கற்கண்டு எடுத்து அந்த விளக்கு எண்ணெயில் போட்டுருங்க. காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்க. முடிஞ்சா நெல்லி இருக்கும் இல்லையா, முழு நெல்லி இருக்கும். அந்த நெல்லி முடிஞ்சா அஞ்சு அல்லது ஆறு நெல்லி வாங்கி அது லட்சுமிக்கு நிவேதானம் கொடுத்து அதை நீங்களும் சாப்பிடலாம். யாருக்கா வேணுமானாலும் தானமாகவும் கொடுக்கலாம். இப்படி சுக்கிரன் ஓரையில் வழிபடுவதால் நம்மளுடைய இல்லத்தில் ஐஸ்வர்யம் நிரந்தரமாக இருக்கும், லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு ரொம்ப கடன் தொந்தரவு இருக்கு, தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில இந்த சுக்கிர பகவான் ஓர பூஜை செய்யறவங்களுக்கு அதெல்லாம் படிப்படியாக நிவர்த்தியாகும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் ரொம்ப விசேஷங்க. பத்தரை டு பன்னெண்டு தவற விடாதீங்க. உங்க ஊருக்கு அருகாமையில் உள்ள கோவிலுக்கு போங்க. துர்க்கை அம்மன், காளி அம்மன் அப்படி இருந்தது அப்படின்னா அந்த அம்மனுக்கு ரெண்டு தீபம் அல்லது அஞ்சு தீபம் விளக்கு ஏற்றி தாளம்பு குங்குமம் மறக்காம வாங்கிட்டு போங்க. இந்த தாளம்பு குங்குமம் கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி ராகு காலத்தில் தாளம்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வதால் தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். வெள்ளிக்கிழமையில் ராகு கால வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷங்க, தவற விடாதீங்க. நன்றி, வணக்கம்.